உங்களுக்கு சீம்பு பிடிக்குமாங்க? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த டைம் ஊருக்கு போயிருந்தேன் இல்லைங்களா, சித்தி வீட்டில் மாடு கன்று போட்டிருந்ததுங்க. இதுதான் அந்த கன்றுக்குட்டி. எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். சித்தி வந்து முதல்ல பீசின சீம்பால் தான் கொடுத்துருந்தாங்க. பால் திக்காக இருந்தனாலேங்க 1 லிட்டர் பாலுக்கு 1/2 லிட்டர் மாட்டுப்பால் கலந்துங்க. கூடவே 600 கிராம் சர்க்கரை, கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டு இந்த மாதிரி கப்பில் ஊற்றிங்க. மூடி வச்சுட்டு குக்கரில் வந்து தண்ணி ஊற்றி இந்த கப்பையும் எடுத்து வச்சுங்க. ஒரு 6-7 விசிலுக்கு மேலே விட்டுறணும். அடுத்த நாள் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட் இருக்குங்க. எவ்வளோதான் புதுசு புதுசாக ஸ்வீட் கண்டுபிடிச்சாலும் இந்த சீம்போட டேஸ்ட்டுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லைன்னு தாங்க சொல்லணும். அவ்வளோ டேஸ்டியாக தான் இருக்கும். நான் ஒவ்வொரு டைமும் ஊருக்கு போகும்போதுங்க அம்மாட்ட என்ன கேட்குறனோ இல்லையோ, அம்மா சீம்பால் எங்கேயாவது கிடைக்குமா, சீம்பு செஞ்சு தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கேட்பேன். லக்கிலி இந்த தடவை சித்தி வீட்லேயே மாடு கன்று போட்டிருந்ததுங்களா, செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. சித்திக்கு தான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லணுங்க சீம்பு சாப்பிட்டதுக்கு. இந்த சீம்பு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.